வணக்க நண்பர்களே சவுதி அரேபியாவில் ஒரு அரபிக்கு திருமணம் முடிந்து இருபது வருடங்கள் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது பல கம்பெனிகளுக்கு சொந்தக்காரர் அனைத்து சொத்துகளுக்கும் வாரிசு இல்லாமல் போய்விடுமோ என்ற கவலையில் இருந்த அந்த குடும்பத்திற்கு பொக்கிஷமாக வந்தது அந்த குழந்தை அந்த வீட்டில் ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு பெண்மணி வேலை செய்து வருகின்றார் அந்த அம்மணிக்கு மூணு குழந்தைகள் சிறு வியாபாரம் செய்து குழந்தைகளையும் கவனித்து வருகின்றார் அவரின் கணவர் அந்த வீட்டு வேலை செய்யும் அம்மணிதான் அந்த குழந்தைக்கு எல்லாமே தாய்ப்பாலை தவிர அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வது இவள்தான் தூங்கக்கூட இந்த குழந்தை பெற்றோரிடம் செல்லாது தூங்கிய பின்பு தூக்கி கொண்டு அவர்களின் ரூமுக்கு கொண்டு செல்வார்களாம் பெற்றோர்கள் குழந்தைக்கு ரெண்டு வயது ஆகியிருக்கும் வீட்டு வேலை செய்யும் அந்த பெண்மணி விடுமுறைக்கு ஊருக்கு செல்ல பலமுறை அனுமதி கேட்டும் முடியாத சூழ்நிலையில் தள்ளி கொண்டே போனது மிகுந்த போராட்டத்திற்கு பின்பு மூணு மாத விடுமுறையில் ஸ்ரீலங்கா சென்றார் அந்த அம்மணி தன்னை பிரிந்த அடுத்த நிமிடத்தில் அல ஆரம்பித்து விட்டது அந்த குழந்தை சரி சிறிது நேரத்தில் சரியாகிவிடும் என்று இருந்து விட்டார்கள் இரவு உணவு உண்ணவில்லை ஒரு அழுகை அழுது அழுது தூண்டு தூங்கிவிட்டது அப்படியே தூங்கட்டும் காலையில விழித்ததும் பசிக்கும் சாப்பிடும் என்று விட்டுவிட்டார்கள் காலையில் விழித்ததும் ஈன குரலில் அல ஆரம்பித்து விட்டது சாப்பாடு ம்ம் அருகில் இருக்கும் சாமான்களை பழம் இல்லாத கையால் தூக்கி எறிவது துவண்டு விழுவதுமாக இருந்தது சில மணித்துளியில் மயங்கி விழுந்து விட்டது பயந்து போன பெற்றோர்கள் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிவிட்டார்கள் அனைவர்களுக்கும் ஒரே கவலை மூன்று நாட்களாக ட்ரிப் மூலம்தான் அனைத்தும் நடந்து வருகின்றது டாக்டர்களுக்கு ஒன்றும் ஓடவில்லை எந்த மருத்துவமும் கை கொடுக்கவில்லை மூன்று நாட்களாக கண் திறந்து பார்க்கவில்லை மருத்துவர்கள் கையை விரித்து விட்டார்கள் ஒரே மருந்து அந்த வேலைக்கார பெண் இங்கு வந்தே ஆகணும் இல்லை என்றால் இப்படியே தான் குழந்தை இருக்கும் அதன் பின்பு ஒன்றும் நல்லது சொல்ல இயலாது என்று கூறிவிட்டார் அந்த அரபி அந்த அம்மணியை தொடர்பு கொள்ள எவ்வளவோ முயன்றும் முடியாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் உருக்குலைந்து இருந்தது பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஸ்ரீலங்கா பெண்மணி என் கம்பெனிக்கு அடுத்து இருக்கும் ஒரு வேலைக்கு ஆட்கள் எடுக்கும் நிறுவனம் மூலம் வந்தவர் முதல் நாள் அவளை அழைத்து செல்ல வந்த சவுதி அவள் பேசும் தமிழ் புரியாமல் என்னிடம் அனுப்பி வைக்கப்பட்டார் அதை நினைவில் வைத்துக்கொண்டு என் ஊராக இருக்கும் என்று என்னிடம் வந்தார் விவரங்கள் கூறினார் குழந்தை போல அழுதார் ஒரு மல்டிமில்லினர் பல நிறுவனங்களுக்கு அதிபதி குறைந்தது பதினைஞ்சாயிரம் நபர்களாவது இவரிடம் பணிபுரிகிறார்கள் கூடவே மன்னர் குடும்பத்தில் பெண் எடுத்தவர் விவரம் சொன்னார் நான் அவரிடம் தமிழ் மொழி பல நாடுகளில் பேசுகிறார்கள் நான் இந்தியா அவள் ஸ்ரீலங்கா என்று விவரித்து கொண்டு மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது அந்த அம்மணி கூறிய அவளுடைய ஊரும் எனக்கு பழக்கமான ஒரு ஸ்ரீலங்கா டிரைவரின் ஊரும் ஒன்று அடுத்தடுத்த தெரு அவரை பிடித்தேன் அவரின் மனைவிக்கு ஃபோன் போட்டு அடுத்த தெருவில் இருந்த வேலைக்கார அம்மனியை தொடர்பு எல்லைக்குள் கொண்டு வந்து சவுதியிடம் பேச வைத்து விட்டேன் ஒரு நாற்பது நிமிடத்தில் அனைத்தும் முடிந்து விட்டது ஆனால் அந்த வேலைக்கார அம்மனியோ நான் வந்து நாலு நாள் தான் ஆகின்றது கணவனுக்கு இழப்பு நோய் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி இருக்கின்றோம் நான் எப்படி வர இயலும் என்று தன்னுடைய இயலாமையை கூற சவுதி என்னிடம் பேச சொல்ல நான் இந்த குழந்தையின் நிலைமையை சொல்ல அவள் அழுக அவளின் சூழ்நிலையை சொல்ல அனைத்தையும் சவுதியிடம் கூறினேன் அவரோ தேம்பி தேம்பி அழுது கொண்டு என் சொத்து அனைத்தும் போனாலும் பரவாயில்லை எனக்கு என் குழந்தை வேண்டும் என்று கூறினார் சரி அவளுடைய குடும்பத்திற்கு விசா ஏற்பாடு பண்ணுங்க என்று கூறி அவளிடம் அனுமதியும் வாங்கிவிட்டேன் அடுத்து கூடுதல் பிரச்சனை அவளுடைய கணவருக்கும் குழந்தைகளுக்கும் பாஸ்போர்ட்டு இல்லை ஸ்ரீலங்காவிற்கு விசா கிடைப்பது அரிது அதுவும் ஃபேமிலி விசா கொம்பு இப்படி விசா கிடைத்தாலும் ஸ்டாம்பு அடித்து வர குறைந்தது நாலு வாரங்கள் ஆகும் அதுவரை குழந்தை தாங்குமா என்ற பல சங்கடங்களை அவரிடம் விவரித்தேன் அவரோ நோ ப்ராப்ளம் என் மனைவி ஒரு அமிரா இளவரசி என்று கூறி அதிசயத்திலும் அதிசயமாக ரெண்டு நாட்களில் அனைத்தும் முடிந்து அவர்கள் அனைவர்களும் தம்மாம் ஏற்போட்டு வந்து இறங்கிவிட்டார்கள் குழந்தையின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது கசக்கி போட்ட சிறு துண்டு போல கிடந்தது ஒரு சிறு அசைவு கூட இல்லை நேராக அவர்களை அழைத்து கொண்டு சாத் மருத்துவமனைக்கு சென்றோம் மருத்துவமனையே பரபரப்பாக ஆகிவிட்டது குடும்பத்தார்கள் கூட்டம் ஒரு பக்கம் நண்பர்கள் நிறுவனத்தின் முக்கிய ஆட்கள் என்று பெரும் கூட்டம் குழந்தை இருந்த அந்த ஷூட்டுக்குள் சென்றோம் குழந்தை இருந்த நிலையை பார்த்ததும் அந்த வேலைக்கார அம்மணி கதறிவிட்டார் அவளை தேற்றி ஆறுதல் படுத்தி குழந்தைக்கு அருகில் அழைத்து சென்றோம் மெதுவாக அம்மணி ஆதில் ஆதில் ராஜா தமிழில்தான் என்று கூற கூற காலில் பெருவிரல் அசைய ஆரம்பித்தது இங்கிலாந்து மருத்துவர் சைகை காட்ட காட்ட அந்த அம்மணி ஆதில் ஆதில் ராஜா ராஜா என் ராஜா என்று கூற கூற ஒரே நிசப்தம் எனக்கோ ஏதோ ஒரு தேட்டரில் படம் பார்த்து கொண்டு இருப்பது போல ஒரு உணர்வு சிறிது சிறிதாக குழந்தையிடம் அசைவு தெரிய அனைவர்களின் முகத்திலும் பிரகாசம் தெரிய ஆரம்பித்தது ஒரு இருபது நிமிடத்தில் கண்ணை திறந்தான் அருகில் இருக்கும் கத்தாமாவை பார்த்தான் எப்படித்தான் அவன் உடலில் இவ்வளவு சக்தி இருந்ததோ தெரியவில்லை சடார் என்று எந்திரிக்க உடலில் இணைக்கப்பட்ட வயர்கள் டியூப்கள் எல்லாம் தெறிக்க அவளை கட்டிப்பிடித்து முதுகில் குத்து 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 என்று குத்தி கருத்த அவளுடைய முகத்திலும் கழுத்திலும் முத்தங்கள் பொழிய அனைவர்களுடைய கண்களிலும் கண்ணீர் உருண்டு ஓடியது எத்தனை பாசமலர் படம் பார்த்தாலும் இந்த காட்சி கிடைக்காது அங்கு வந்து இருந்த அனைத்து பெண்மணிகளும் அந்த வேலைக்காரியை மொத்தத்தால் நினைத்தார்கள் சிறிது நேரத்தில் அந்த வளாகம் குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி உருமாறிவிட்டது அந்த வேலைக்கார பெண்மணி சாப்பிட்டு கொண்டு இருந்த எச்சில் கேக்கை அந்த குழந்தை பிடுங்கி தின்ன கூடியிருந்த அனைவர்களும் ரசித்து பார்க்க ஒரே பரவசம்தான் அப்புறம் அவருடைய கணவருக்கு அதே மருத்துவமனையில் அதே ஷூட்டில் மருத்துவம் அவர்களின் நிறுவனத்தில் நல்ல ஊதியத்தில் வேலை குழந்தைகளுக்கு நம்ப முடியாத பள்ளியில் உயர்ந்த கல்வி கொடுக்க நினைப்பவன் கொடுக்க நினைத்தால் வாழ்க்கையே வசந்தமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம பெல்ஸ் மூலியும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்